இந்த தைராய்ட்லேயே வந்துட்டு நான் 3 விஷயம் சொல்கிறேன். ஒன்று வந்துட்டு தைராய்டில் வந்து கிளினிக்கல் தைராய்டிசம், சப்கிளினிக்கல் ஹைப்போதைராய்டிசம் இருக்குது. அப்படின்னா என்னென்னா, கிளினிக்கலாக வந்து அவங்க பேஷண்ட்டுக்கு வந்து எந்த கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. அவங்க நார்மலாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வெயிட் கெயினோ இல்லை வந்துட்டு வேறு ஏதாவது தொந்தரவோ இல்லை ஹேர் ஃபாலோ இல்லை ஸ்லோ மெட்டபாலிசமோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஆனால் வந்துட்டு நம்ம சும்மா வேறு எதுக்காவது செக் பண்ணும்போது பார்த்தா கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். That is called subclinical hypothyroidism. But sometimes வந்து சப்கிளினிக்கல் ஹைப்போதைராய்டிசம் எல்லாத்தையுமே ட்ரீட் பண்ணணும்னு அவசியம், அதாவது லெஸ் தென் 10, அதாவது 5லேருந்து 10க்குள்ளே இருந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு சப்கிளினிக்கல்னு சொல்கிறோம். அந்த பேஷண்ட்ஸ்க்கு வந்து கம்பல்சரியாக ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, unless they're really symptomatic or they are planning their pregnancy அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு தைராய்டு சப்ளிமெண்ட் கொடுக்கணும். இல்லை அவங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னா you can observe the patient. ஒரு திருப்பி 6 months கழித்து பார்த்துட்டு ஒருவேளை அந்த வேல்யூ திருப்பி இன்க்ரீஸ் ஆனால் மட்டுமே நம்ம டேப்லெட் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்.
இது ஆலயம் 90, கோவையின் அடையாளம். ஆலயம் 90, இது கோவையின் அடையாளம்.